அதிகாலை நேரங்களில் அமைதியான சூழல் நிலவுகள் கவனச் சிதறல் இல்லாமல் படிப்புகளில் கவனம் அல்லது ஏதேனும் பணிகளை முடிப்பதற்கு ஏதுவான சூழலாக அமைகிறது. இந்த நேரங்களில் செல்போன், லேப்டாப் போன்ற மின்னணு சாதனங்களை பயன்படுத்துவதும் குறைவு என்பது கூடுதல் சாதகமாகும். அதிகாலை 5 மணிக்கு எழுந்து உங்களுடைய நாளை சீக்கிரம் தொடங்குவதால் அன்று செய்யவிருக்கும் பணிகள் எந்தவித இடையூறும் இல்லாமல் சரியான திட்டமிடலோடு நடைபெறுகிறது. இதில் வழக்கமான நேரத்தை விட கூடுதல் நேரம் கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதிகாலை நேரங்களில் மனம் புத்துணர்ச்சியுடனும் அதீத ஆர்வமுடன் இருக்கும் என்பதால் கற்பதற்கும் தகவல்களை திறம்பட நினைவு வைப்பதற்கும் சிறந்த காலமாகும். அமைதியான சூழல் பலருக்கும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தோன்றச் செய்யும். இதன் மூலம் புதிய விஷயங்களுக்கான திட்டமிடல், படைப்பாற்றல், யோசனைகளை பெறலாம். அதிகாலையில் எழுவதால் நம் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதற்கான நேரம் கிடைக்கிறது. இது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த முக்கியத்துவத்தை உண்டாக்குகிறது. ஒரு சிறிய தியானம் கூட அந்நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதிகாலையில் எழுவது காலை உணவை தயாரிக்க அதிக நேரத்தை தருகிறது. இதனால் அவசரமாக ஆரோக்கியமற்ற உணவை தயார் செய்து சாப்பிடும் நிலை குறைகிறது. அதிகாலையிலேயே எழுவதால் உடலானது விரைவில் சோர்வடைந்து இரவு நாம் சீக்கிரமாக தூங்கச் செல்லும் நிலை ஏற்படுகிறது. இது சீரான தூக்க சுழற்சியை ஏற்படுத்துகிறது. அதிகாலையில் எழுந்து தியானம், யோகா, நடைப்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். இது மன அழுத்தத்தை குறைத்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருப்பது பிற நாட்களிலும் மாற்றத்தை உண்டாக்கி உணவு, பழக்கவழக்கங்கள், தூக்கம், பிற விஷயங்களில் கவனம் போன்ற ஒட்டுமொத்த உடலின் செயல்பாட்டு திறனையும் மேம்படுத்தும்.